இதற்கு முன்னாடி யாராவது எத்தனையோ எம்பிக்கள் வந்திருப்பாங்க, இந்தந்த நிதி வந்தது, இதற்காக இந்தந்த ஊருக்கு செய்திருக்கிறேன் என்பதை சொல்லி இருக்கிறார்களா? புத்தகம் போட்டு காட்டி இருக்கிறார்களா? எந்த காரணத்தை கொண்டும் லஞ்ச ஊழலுக்கு ஆறு ஆள்படாதவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த வகையில நிச்சயமாக நீங்கள் தேர்ந்தெடுப்பேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. குடும்ப ஆட்சியை நீங்கள் ஆதரிக்காதீர்கள். ஏற்கனவே குடும்ப ஆட்சி தமிழ்நாட்டு அளவில் கெட்டு கிடக்கிறது. ஆறு லட்சம் வாக்குகளை கொடுத்து என்னை டெல்லிக்கு அனுப்பினீர்கள், பாராளுமன்றத்திற்கு அனுப்பினீர்கள். இந்த ஐந்தாண்டு காலத்தில் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் டெல்லியில் என்ன செய்தார்? எத்தனை முறை பேசினார்? எதற்காக பேசினார்? எத்தனை அமைச்சர்களை பார்த்தார்? எத்தனை முறை பிரதமரை பார்த்தார் என்பதெல்லாம் இந்த புத்தகத்திலே உங்களுக்கு அச்சிட்டு கொடுத்திருக்கிறேன். பாராளுமன்ற உறுப்பினருக்கு கிடைத்த நிதி பதினேழு கோடி ரூபாய் இந்த ஐந்து ஆண்டுகளில். அந்த ஐந்து ஆண்டுகளில் அந்த நிதியை நாற்பத்தி ரெண்டு வகுப்பறைகளை அரசு பள்ளியில் கட்டி கொடுத்திருக்கிறேன். எத்தனையோ சமுதாய கோவில்களை கட்டி கொடுத்திருக்கிறேன். நியாய விலை நியாய விலை கடைகளை கட்டி கொடுத்திருக்கிறோம். அதே போல உயர்நிலை மேல் தொட்டி நீர் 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 தொட்டி கட்டி கொடுத்திருக்கிறோம். அதுபோல பல காரியங்கள் செய்திருக்கிறோம். அதோடு கூட இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நான் ஒரு வாக்குறுதியை கொடுத்தேன் தனிப்பட்ட முறையில். அதுதான் இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் ஏழை குடும்பத்தில் இருக்கிற மாணவ மாணவிகள் ஆயிரத்தி இருநூறு பேர் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர்கல்வி அளிக்கப்படும், பட்டப்படிப்புக்கு ஏற்பாடு செய்யப்படும் என்று சொன்னேன். அதே போல இந்த ஆயிரத்தி இருநூறு பேரை அவர்களெல்லாம் தேர்வு செய்து வறுமை கோட்டுக்கு தேர்வு செய்து அவர்கள் இன்றைக்கு இன்ஜினியர்களாகவும் அதே போல விவசாய கல்லூரியுடைய பட்டப்படிப்பு பெற்றவர்களாகவும் அதே போல எம்பிஏ படிப்பவர்களாகவும் சட்டப்படிப்பு படிப்பவர்களாக மாற்றி இருக்கிறோம். சாதாரண ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்து இந்த மாதிரி உயர்கல்வியை குறிப்பாக உலகத்தரம் வாய்ந்த பல்கலைக்கழகத்தில் படிப்பது என்பது அது எளிதல்ல. அதை சொன்னதை நான் செய்திருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். அதோடு கூட இந்த ஆண்டு இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு வருகிற போது மேலும் ஒரு வாக்குறுதி தருகிறேன். ஆயிரத்தி இருநூறு மாணவர்களை படிக்க வைத்தது மட்டுமல்ல, இந்த முறை என்னை தேர்ந்தெடுத்தால் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு உயர் மருத்துவம் செய்யப்படும். ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு உயர் மருத்துவம் செய்யப்படும். அதாவது உயர் மருத்துவம் என்ன அர்த்தம்? உங்களுக்கு ஹார்ட் ஆபரேஷன் இருந்தால் அது பிரச்சனை இருந்தால் அது, அதே போல கிட்னி ஆபரேஷன் அல்லது மூட்டு ஆபரேஷன், இந்த மாதிரி பத்து லட்சம் ரூபாய் செலவு ஆகக்கூடிய அவையெல்லாம் உயர் மருத்துவமனையில் உங்களுக்கு சரி செய்து கொடுக்கப்படும் என்ற இரண்டு வாக்குறுதிகளையும் கொடுத்து இப்ப நடக்க இருக்கிற இந்த பாராளுமன்ற தேர்தல், டெல்லிக்கான தேர்தல். இந்த தேர்தலில் கடந்த முறை நீங்கள் முப்பத்தெட்டு பாராளுமன்ற உறுப்பினர் தமிழ்நாட்டிலிருந்து அனுப்பினீர்கள். அதில் ஒரு எம்பியை தவிர, அதுதான் உங்கள் எம்பியை தவிர மற்ற அத்தனை எம்பிக்களும் பாராளுமன்றத்திலே ஐந்தாண்டு காலத்தில் செய்த சாதனை என்னவென்றால், பாராளுமன்றத்தை நடக்காமல் தடுத்ததுதான், முடக்குவதற்காக சத்தம் போட்டதுதான். ஆனால் அதே நேரத்தில் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இந்த குழப்பத்திற்கு இடையிலும் உங்களுக்கு தேவையான அத்தனை திட்டங்களையும் கொண்டு வந்திருக்கிறேன் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அதற்காக தான் புத்தகம் போட்டு கொடுத்துருக்கேன். இதற்கு முன்னாடி யாராவது எத்தனையோ எம்பிக்கள் வந்திருப்பாங்க, அவங்க பார்த்துருப்பீங்க. அவங்க எந்த முறையாவது உங்களை வந்து இந்த மாதிரி செய்து முடித்து விட்டு இந்தந்த நிதி வந்தது, இதை இதற்காக இந்தந்த ஊருக்கு செய்திருக்கிறேன் என்பதை சொல்லி இருக்கிறார்களா, புத்தகம் போட்டு காட்டி இருக்கிறார்களா? உங்களுக்கு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் போல கொடுத்துருக்கேன். ஆகவே நீங்கள் இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மோடியை கரத்தை வலுப்படுத்த வேண்டும். இந்தியாவில் இன்றைக்கு பாரத பிரதமருக்கு நாம் பார்க்கிற போது மோடியை தவிர வேற யாரும் நம் கண்ணில் படவில்லை, யாரும் அதற்கு தகுதியாக இருப்பதாகவும் தெரியவில்லை. அது மட்டுமல்ல, பத்தாண்டுகளில் அவங்க எழுபது அமைச்சர்கள் இருக்கிறார்கள் பாராளுமன்றத்தில் அவங்க மோடி ஆட்சியில். அவர்கள் ஏதாவது ஊழல் லஞ்சம் என்று ஏதாவது என்றைக்காவது நீ கண்டுபிடிக்க முடியுமா? யாராவது சொல்லி இருக்கிறார்களா? மற்ற மாநிலங்கள் அப்படி இல்லை. இவ்வளவு தூய்மையான ஊழல் என்று லஞ்சமற்ற ஒரு ஆட்சியை மோடி கொடுத்தது போல யாரும் கொடுக்கவில்லை என்பது மட்டுமல்ல, இன்றைக்கு உலக நாடுகளில் இந்தியாவை உற்று பார்க்கிறார்கள். எந்த காரணத்தை கொண்டும் லஞ்ச ஊழலுக்கு ஆறு ஆள்படாதவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த வகையில நிச்சயமாக நீங்கள் தேர்ந்தெடுப்பேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் கேட்டது அத்தனையும் செய்து கொடுத்திருக்கிறேன். வருங்காலத்திலும் வர மைய நிதி மைய அரசு எதை எந்த நிதி கொடுத்தாலும் ஆண்டுக்கு ஐந்து கோடி கொடுக்கிறார்கள், ஐந்து ஆண்டுக்கு இருபத்தஞ்சு கோடி கொடுக்கிறார்கள். அந்த இருபத்தஞ்சு கோடி ஆறு சட்டமன்ற தொகுதிக்கும் அந்த மக்களை பார்த்து சந்தித்து உங்கள் மனுக்களை பெற்று உங்களுக்கு என்ன தேவை என்று கேட்டு அத்தனையும் செய்து தரப்படும் என்ற வாக்குறுதியும் கொடுத்து, அதே போல நான் சொன்ன மாதிரி சொந்த நிதியில் இரண்டு திட்டங்களை சொல்லியிருக்கிறேன், அதுவும் செய்யப்படும் என்று கூறி கீழ வாராறு ஊராட்சிக்கு போஸ்ட் ஆபீஸ் வேணும்னு கேட்குறீங்க, போஸ்ட் ஆபீஸ் அண்ட் கட்டணம் கேட்குறீங்க. அது உறுதியாக என்னுடைய பாராளுமன்ற நிதியிலிருந்து செய்து தரப்படும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். அதே போல காய்கறி சந்தை அமைப்பதற்கு இடவசதி வேண்டும் என்று கேட்கிறீர்கள், அதுவும் ஏற்பாடு செய்யப்படும் என்று சொல்லிக் கொள்கிறேன். சிறுமருதூர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு கூடுதல் வகுப்பறைகள், அந்த ஊரில் இருக்கிற அரசு பள்ளிக்கூடத்துக்கு வகுப்பறைகள் மேலும் வகுப்பறைகள் கேட்கிறீர்கள். கடந்த முறை என்னுடைய மைய அரசு நிதியிலிருந்து நாற்பத்தி ரெண்டு வகுப்பறைகளை கட்டியிருக்கிறேன். இப்போது கேட்கிறீர்கள். இது இந்த நேரத்தில் ஒன்றும் செய்ய முடியாது. நான் வெற்றி பெற்று வந்த பிறகு இந்த வகுப்பறைகள் உறுதியாக செய்து தரப்படும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். அதோடு மட்டுமில்லை, இங்கே பக்கத்தில் கோயில் இருக்கு இல்லையா, சிவன் கோயில். அந்த சிவன் கோயிலுக்கு அந்த கோயிலுடைய பராமரிப்பாளர்கள் ட்ரஸ்டீஸ் வந்து பலமுறை வந்து பார்த்தார்கள். காம்பவுண்ட் கட்டித்தர வேண்டும் என்று சொன்னார்கள். என் சொந்த நிதியிலிருந்து பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து நீங்கள் பக்கத்தில் பார்க்கிற சிவன் கோயிலுக்கு சுற்றுச்சுவரை கட்டப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லிக் கொள்கிறேன். ஆகிய மத மக்களே, நாட்டு வளர்ச்சிக்கு நல்லவர்கள் தேர்ந்தெடுங்கள். குடும்ப ஆட்சியை நீங்கள் ஆதரிக்காதீர்கள். ஏற்கனவே குடும்ப ஆட்சி தமிழ்நாட்டு அளவில் கெட்டு கிடக்கிறது. இங்கே என்னை எதிர்த்திருப்பவரும் குடும்ப ஆட்சியை சேர்ந்தவர் தான். அந்த வகையில் நீங்கள் மாறாமல் எம்பிக்கு தாமரை சின்னத்தை வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மறவாத தாமரை தாமரை தாமரை. நன்றி.